வணக்கம். இது Tamilwin இன் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானை கும்பலோடு அழிக்க அதிரடி நடவடிக்கை, தொடர்ந்தும் சிக்கும் ஆபத்தானவர்கள். தமிழ் முஸ்லிம்கள் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த முன்னெடுக்கப்பட்ட சதி. மன்னாரில் காணிகளை மீண்டும் வழங்க அரசாங்கம் திட்டம். போலீசாருக்கு எதிராக ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். அதிகாலையில் கோர விபத்து, ஒருவர் பலி, 32 பேர் காயம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் பாரிய தாக்குதலை மேற்கொள்ள இருந்தவர் நள்ளிரவில் அதிரடியாக கைது. கடையடைப்புக்கு ஆதரவு வழங்குமாறு மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த மஹிந்த ஆட்சி காலத்தில் பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் அவரின் கும்பலை முழுமையாக அழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல் மற்றும் துப்பாக்கி சூடு சம்பவங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய ஆயுததாரிகள் கைது செய்யப்பட உள்ளனர். இது தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிள்ளையான் மற்றும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்ற புஷ்பகுமார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நடாத்திய நீண்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த வாரம் மட்டக்களப்பு மற்றும் கொழும்பில் கெசல்வத்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் 2 சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2007 தொடக்கம் 2008 காலகட்டத்தில் பிள்ளையானின் தலைமையிலான ஆயுத குழு கிழக்கு மாகாணத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் ஏராளமான கொலைகள், கடத்தல்கள் மற்றும் காணாமல் போதல்களை செய்ததாக குற்றச்சாட்டுகள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆட்சியின் போது அரசாங்கத்தின் ஆதரவுடன் பிள்ளையான் கும்பல் பல்வேறு கொலை மற்றும் கடத்தல்கள் சம்பவங்களில் ஈடுபட்டதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கிலே விடுதலை போராட்டம் வீரியமடைந்ததைத் தொடர்ந்து தமிழ் முஸ்லிம்கள் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த சில பிரச்சினைகள் உருவாக்கப்பட்டன என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார்.
வீரமுனை படுகொலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கை சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்தே கிழக்கு மாகாணத்தை அபகரிக்க வேண்டும், கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களின் இருப்பை குறைக்க வேண்டும் என்ற நோக்கில் கல்லோயா குடியேற்றத்தினை கொண்டு வந்தனர். 1921ஆம் ஆண்டு குடிசன மதிப்பீட்டின் அடிப்படையில் வெறுமனே நூற்றுக்கணக்கிலேயே சிங்களவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று 25% அண்மித்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கள பேரினவாத கிழக்கு மாகாணத்தை கபளீகரம் செய்ய வேண்டும், இதனையும் சிங்கள மாகாணமாக உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயற்பட்டிருந்தாலும் 1983 காலகட்டத்தின் பின்னர் வடக்கு கிழக்கிலே விடுதலை புலி போராட்டம் வீரியமடைந்ததைத் தொடர்ந்து JR ஜெயவர்தனவின் நரித்தந்திரத்தின் மூலம் அப்போதைய பாதுகாப்பு அமைச்சராக இருந்த லலித் அத்துலத்த முதலியின் காலகட்டத்தில் தான் தமிழ் முஸ்லிம்களுக்கு மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த வேண்டுமென்ற நோக்கிலே சில பிரச்சினைகள் உருவாக்கப்பட்டன என குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் மற்றும் பூநகரியில் உள்ள இரண்டு காற்றாலை மின் திட்டங்களிலிருந்து இந்தியாவின் அதானி நிறுவனம் விலகிய நிலையில் சர்வதேச விலைமனு கோரல் மூலம் வேலை திட்டங்களுக்காக அந்த காணிகளை மீண்டும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் 250 மெகாவாட் மற்றும் பூநகரியில் 232 மெகாவாட் திட்டத்துக்கு அதானி நிறுவனத்திற்கு காணிகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. தற்போது அந்த காணிகளை வேறொரு நிறுவனத்திற்கு வழங்க முடியும் என்றும் பொருத்தமான விலையில் விலை மனுவை சமர்ப்பிக்கும் நிறுவனத்திற்கு அவை ஒதுக்கப்படும் என்று அமைச்சர் கூறினார். மன்னார் தீவில் இந்த திட்டத்திற்கு உள்ளூர் மக்களின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் பூநகரி திட்டம் தொடர்பாக பரிமாற்ற சிக்கல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
போலீஸ் அதிகாரிகளின் தவறான நடத்தைகள் தொடர்பில் முறைப்பாடு செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரே நாளில் 2000த்திற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் 0718598888 என்ற வாட்ஸ்அப் எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் முறைப்பாடுகளை சமர்ப்பிப்பதற்காக அவர் போலீஸ் மா அதிபராக பதவியேற்றவுடன் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரிகளின் தவறான நடத்தைகள் குறித்து கவலைப்பட்டால் அல்லது அவர்கள் பொதுமக்களுக்கு சரியான சேவையை வழங்கவில்லை என்றால் பொதுமக்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் வழங்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
மொனராகலை வெளியாய பகுதியில் இன்று அதிகாலை சம்பவித்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 32 பேர் காயமடைந்துள்ளனர்.
இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் உயிரிழந்த இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தின் ஓட்டுநர் தம்பலகல்ல பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவராவார். பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்கள் மொனராகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தம்பகல்லவில் இருந்து மொனராகலை நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் சுற்றுலா சென்ற தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டல திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் பாதாள உலக தாக்குதலுக்கு தயாராக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் இராணுவ கமாண்டோ படையின் ஓய்வு பெற்ற சார்ஜென்ட் மேஜர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
செக்கோஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்ட தானியங்கி கைத்துப்பாக்கி, தோட்டாக்கள் மற்றும் போதைப் பொருளுடன் நேற்று முன்தினம் இரவு மலபேயில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து பல ராணுவ கமாண்டோ உடைகளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். துபாயிலுள்ள ராணுவ கமாண்டோ படையிலிருந்து தப்பி சென்ற ஒரு சிப்பாய் இந்த துப்பாக்கி மற்றும் போதைப் பொருட்களை தனக்கு அனுப்பியதாக சந்தேக நபர் கூறியுள்ளார். அவர் பாதாள உலக தாக்குதலை நடாத்த தயாராகி வருவதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர் பிப்ரவரி மாதம் ஓய்வு பெற்ற ராணுவ கமாண்டோ படை உறுப்பினராகும். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழர் தாயக பிரதேசமான வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக எதிர்வரும் 18ஆம் தேதி திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள கடையடைப்புக்கு மட்டக்களப்பு மாநகரில் உள்ள வர்த்தகர்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மட்டு நகரசபையில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் மாநகர சபை முதல்வர் இந்த கடையடைப்பு ஆதரவு கோரியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுத்துள்ள வடக்கு கிழக்கில் கடையடைப்பு போராட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி திங்கட்கிழமை இடம்பெறவுள்ளது. எனவே அன்றைய தினம் மாநகரில் உள்ள வர்த்தக நிலையங்களை மூடி ஆதரவு வழங்குமாறு பணிக்கின்றோம். வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரின் அடாவடித்தனம் காரணமாக மக்களின் நாளாந்த வாழ்வியல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்மையில் இளைஞன் ஒருவன் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு அவர் உயிர் பறிக்கப்பட்டு அந்த குடும்பம் நிர்கதியாகிய நிலையும் தள்ளப்பட்டுள்ளது. எனவே தமிழர் தாயகத்தில் காரணங்கள் இன்றி இருக்கின்ற இராணுவ முகாம்களை அகற்ற வேண்டும் என பல்வேறுபட்ட கோரிக்கை விடுத்துள்ள போதிலும் அகற்றப்படாமல் உள்ளது. தமிழ் மக்களுக்கான நீதி வேண்டி இந்த இராணுவ முகாம்களை அகற்றி கோரிக்கை கடையடைப்பு இடம்பெறவுள்ளது. ஆகவே மாநகரத்தில் உள்ள கடை வியாபாரிகள் அன்றைய தினம் தங்களது கடைகளை மூடி இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குமாறு மாநகர முதல்வர் என்ற வகையில் கோரிக்கை வைக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானை கும்பலோடு அழிக்க அதிரடி நடவடிக்கை, தொடர்ந்தும் சிக்கும் ஆபத்தானவர்கள். தமிழ் முஸ்லிம்கள் மத்தியில் வேற்றுமையை ஏற்படுத்த முன்னெடுக்கப்பட்ட சதி. மன்னாரில் காணிகளை மீண்டும் வழங்க அரசாங்கம் திட்டம். போலீசாருக்கு எதிராக ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள். அதிகாலையில் கோர விபத்து, ஒருவர் பலி, 32 பேர் காயம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் பாரிய தாக்குதலை மேற்கொள்ள இருந்தவர் நள்ளிரவில் அதிரடியாக கைது. கடையடைப்புக்கு ஆதரவு வழங்குமாறு மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் கோரிக்கை.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.